இன்னைக்கு பாரத பிரதமர் நம்மளோட பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களோட 75வது பிறந்த நாள். 75வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மரக்கன்றுகளும் ஸ்வீட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய இந்தியாவை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 11 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், இந்தியன் அப்படின்னா இந்தியனான்னு கேலியா பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியன் அப்படின்னு நம்ம தலை நிமிர்ந்து வெளியே சொல்றோம்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் பாரத பிரதமரோட நல்லாட்சி. மோடி அவர்கள் இப்ப பாகிஸ்தான்ல தீவிரவாதிகள் கூடி இருந்ததை கூட ஆபரேஷன் செந்தூருங்கிற பேர்ல அவங்களோட கூடாரங்களை காலி பண்ணாரு. இது மட்டும் இல்லாம நம்ம திருச்சிக்கு, நம்ம இங்க இருந்து நம்ம திருச்சிக்கு போறோம் இல்லையா, முன்னாடி 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகும்னா இன்னைக்கு 1 மணி நேரத்துல போறோம்னா அதுக்கு காரணம் இந்த சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் மேம்படுத்தினதுனாலதான் இன்னைக்கு சென்னைக்கு ஒரு 4 மணி நேரத்துல போக முடியுது. ஒரு 10 மணி நேரம் போன டிராவலை பாதிக்கு பாதி குறைச்சிருக்கிறாரு. இது மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகளா இருக்கட்டும், கிராமப்புற வசதிகள், தண்ணி, ஜல்ஜீவன் பைப்பு, வீட்டுக்கு வீடு தண்ணி கிடைக்குது. இப்ப முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இது சாத்தியம் கிடையாது. 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்தோம். அது மாதிரி வீட்டுக்கு வீடு பைப்பு தண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், மகளிருக்கு முன்னேற்றத்துக்காக நிறைய லோன் கொடுக்கறது, முத்ரா லோன் கொடுக்கறது, செல்வமகள் சேமிப்பு திட்டம், ஆயுஷ்மான் பாரத்ன்ற ஒரு இலவச மருத்துவ காப்பீடு அட்டை நீங்க எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? வாங்காதவங்க செக் பண்ணி வந்திருக்கோம். அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற எல்லாருக்குமே இலவச காப்பீடு, மருத்துவ காப்பீடு. நம்ம காசு வருஷத்துக்கு 25,000 30,000 கட்ட வேணாம். அரசாங்கமே 5 லட்சம் ரூபாய்க்கு நமக்கு மருத்துவ காப்பீடு மத்திய அரசாங்கம் வழங்குது. அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லே அதுக்கான வைத்தியத்தை நம்ம பாத்துக்கலாம். இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத் அட்டை கொடுக்கறதா இருக்கட்டும். இது மட்டும் இல்லாத நம்ம இளைஞர்கள் வந்து நல்ல வழிக்கு போகணும் இல்லை அப்படிங்கறதுக்காக MSME loans எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப GST, அதாவது எந்த நாட்டிலயுமே உலகத்திலேயே கிடையாது GST. ஏத்துன GSTய நம்ம மக்களோட நன்மைக்காக 5% 18% மட்டும் இருக்கிற மாதிரி குறைச்சிருக்கிறாங்க. நிறைய 12% GST கட்டினது, 28 கட்டினதெல்லாம் இப்ப கிடையாது. 5% 18% மட்டும்தான். இப்படி அடிப்படை வாழ்வாதாரம் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மக்கள் நல்ல அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நாம் எல்லாம் அவரை வாழ்த்துவோமா? வாழ்த்தலாமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்கன்னு சொல்லலாமா? சொல்றீங்களா? மகளிர் தான் சப்போர்ட் பண்ணணும் நம்ம. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அந்த கண்ணை அப்படியே கொடுத்துருங்க.
மேலும் ஒரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் எல்லா நாடும் பாத்தீங்கன்னா பசியிலையும் பட்டினிலையும் பஞ்சத்துல இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஆனா இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற நாடு எல்லாமே பசியிலையும் பஞ்சத்திலையும் இருக்கும் பொழுது நாம மட்டும் செழிப்பா இருக்கிறோம்னா அதுக்கு என்ன காரணம்? நம்மள ஆட்சி செய்யற தலைவர் ரொம்ப சிறப்பான தலைவர், நல்ல தலைவர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்ல ஒரு சாதுரியமான தலைவரா இருக்கிறதுனாலதான் நாம சந்தோஷமா இருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் இலங்கையில பங்களாதேஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்தந்த அதிபர்கள் வீட்டிலேயே அடிச்சு அவங்களை கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க. சுத்தி இருக்க நாட்டு எல்லாத்தையுமே அணுகுண்டு போடுறாங்க, வெடிகுண்டு போடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சுத்துக்கிறாங்க. சாப்பாட்டுக்காக இன்னொருத்தர் பொண்ணு கூட அதை திருடி சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம இந்தியாவுல இருக்கிற நாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோம்னா நம்ம ஆட்சி செய்யற பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து நான்
இதுக்கு நரேந்திர மோடின்னு பேர் வச்சு இந்த கண்ணாவை
அங்க கண்ணு இருக்காங்க, பேக்கன் இருக்கா?
என்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு என் நாட்டு மக்களை நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு திறம்பட செயல்படுறதுனால நாம சந்தோஷமா இருக்கிறோம்.
கண்ணு மரக்கண்ணு
இன்னொரு முறை சொல்லாங்களா பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்கன்னு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி,
மரக்கன்று வாங்கிக்கிறக்கா?
வாழ்க வாழ்க வாழ்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, வா அப்படியே.
நன்றிமா, நன்றிக்கா, எல்லாருக்கும் நன்றி.
கண்ணு எல்லாத்துக்கும் நீங்க வாங்கிக்கலாமா?
இல்ல, அவங்களுக்கு ஒரு கண்ணு கொடுங்க.
கண்ணு கொடுப்பாங்க.
ஆனந்திஜி, அங்க கண்ணு இருக்கா செடி?
திருப்பி திருப்பி கண்ணு கண்ணு எடுத்துடா. கண்ணு இருக்கா? கண்ணு மரக்கண்ணு இருக்கானே. முடிஞ்சா? சரி சரி.
அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சாக்லேட் அப்படி கொடுத்துருவாங்க. பக்கத்துல வாங்க. இந்தாங்க, கொடுத்துருவாங்க.
ஏய், ஒரு கண்ணன் சொல்றேன்.
கண்ணன் எங்க இருக்காரு?
நன்றி நன்றி சொல்றேன்.
போயிடலாமா? ஒண்ணு
போயிடலாம். ஸ்கூலுக்கு பிளான் இருக்கேன்.
அது வேணாம்.